வணக்கம். இன்றைய செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். திருகோணமலை கடற்கரையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலையால் ஏற்பட்ட குழப்ப நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று இதுகுறித்து விளக்கம் அளித்து பேசும்போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இன்று அந்த புத்த சிலையை குறித்த விகாரையிலே வைக்குமாறு நாம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளோம். அத்தோடு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தால் அங்கு சட்டவிரோதமாக நடத்தப்படும் கடையொன்று தொடர்பிலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீசார் நீதிமன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். நீதிமன்ற தீர்ப்பின்படி செயற்பட வேண்டியுள்ளது. இந்த காணி தொடர்பிலான பிரச்சினையை நீதிமன்றத்திலே தீர்த்து கொள்ள வேண்டும். இது தொடர்பில் நாங்கள் உரிய நடவடிக்கை எடுத்து நிலையியல் நீதிமன்றத்துக்கு காரணங்களை சமர்ப்பிக்க உள்ளோம் என்று இதற்கு பின்னர் திருகோணமலையில் எந்த பிரச்சனையும் நடப்பதற்கான சாத்தியமில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கில் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வரும் கனமழை மேலும் இரண்டு நாட்களுக்கு நீடிக்க வாய்ப்புள்ளது என்று யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் காலநிலை அவதானிப்பாளர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள குறிப்பில், மட்டக்களப்பில் நேற்று மதியம் ஒரு மணி வரையான நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இருநூற்று ஐம்பது மில்லி மீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியும், யாழ்ப்பாணத்தில் நேற்று மதியம் ஒரு மணி வரையான முப்பத்தாறு மணி நேரத்தில் நூற்றி இருபத்தைந்து மில்லி மீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளன. தொடர்ந்து இரு நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என்பதால் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு நகர பிரதேசங்களை அண்மித்த தாழ்நில பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் வெள்ளம் தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியமாகும். எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதியிலிருந்து இருபத்தி எட்டாம் திகதி வரையில் வங்களா விரிகுடாவில் புயல் ஒன்று உருவாவதற்கு வாய்ப்பு காணப்படுவதால் அந்த காலப்பகுதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மிக கனமழை பெய்யப்பெறும். இம்முறை மழையின் போக்கினால் மிக பெரிய அளவிலான இடம் சார்ந்த வேறுபாட்டை உணர முடியும். குறிப்பாக அதிகளவிலான மழையை பெறுகின்ற வவுனியா மற்றும் முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் மன்னார் மாவட்டங்கள் ஒப்பீட்டளவில் குறைந்த மழையை பெற்றிருக்கின்றன. காலநிலை மாற்றத்தின் மிக முக்கியமான பிரச்சினைகளில் ஒன்றாக கருதப்படுகின்ற நுண்காலநிலை வேறுபாடுகளை நாம் உணரத் தொடங்கியிருக்கின்றோம். வடகிழ் பருவக்காற்று இன்னமும் உச்சம் பெறவில்லை. பருவ மழைக்கான காலம் இன்னமும் போதுமானதாக உள்ளது. எதிர்பார்க்கும் மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இலங்கையை சூழவுள்ள தாழமுக்க பகுதி தொடர்ந்து நிலை கொண்டிருப்பதுடன் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிராந்தியங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் அங்கங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என கூறப்பட்டுள்ளது.
கொடூர பயங்கரவாத தடை சட்டம் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியின் கீழ் இன்னும் நீடிக்கப்படாமல் உள்ளது வேதனை அளிக்கின்றது என்று இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற விவாதத்தில் உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசின் பாதாள குழுவுக்கு எதிரான செயற்பாடு, போதைப் பொருளுக்கு எதிரான செயற்பாடு மற்றும் ஊழல் ஒழிப்பு நடவடிக்கை என்பவற்றை நாம் ஆதரிக்கின்றோம். இவற்றை குற்றம் காண விரும்பவில்லை. ஜே ஆர் ஜெயவர்தனவால் கொண்டுவரப்பட்ட பயங்கரவாத தடை சட்டமானது மிகவும் பயங்கரமானது. அந்த சட்டம் இன்னும் நீடிக்கப்படவில்லை என்பது வேதனைக்குரிய விடயமாகும். இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக மனித உரிமைகள் மீறப்பட்டன, பேரவலம் அரங்கேறின. இந்த சட்டத்தின் கீழ் ஜேவிபி தோழர்களும் பாதிக்கப்பட்டனர், வடக்கு கிழக்கு மக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். எனவே இது விரைவில் நீடிக்கப்பட வேண்டும். அதேபோல் பொறுப்புக்கூறல் அவசியம் என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு துறைமுகத்தின் கிழக்கு கொள்கலன் முனையத்தை முடிப்பதில் ஒன்றரை ஆண்டு கால தாமதம் பெரும் இழப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் சீன ஒப்பந்ததாரர்கள் நாலாயிரத்து இருநூற்று இருபத்தேழு மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை கோரியுள்ளதாக கூறப்படுகின்றது. இலங்கை நாடாளுமன்றத்தின் சட்டமன்ற சேவைகள் தொடர்பாடல் இயக்குநர் எம் ஜெயலத் பெரேரா வெளியிட்ட அறிக்கையின்படி அமைச்சரவை இரண்டாயிரத்து இருபத்தொன்று நவம்பரில் நாற்பதாயிரத்து இருநூற்று எழுபத்தி இரண்டு மில்லியன் மதிப்புள்ள ஒப்பந்தத்துக்கும் அடுத்த மாதத்தில் கையெழுத்திடப்பட்ட தொடர்புடைய ஒப்பந்தங்களும் ஒப்புதல் அளித்திருந்தன. ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் வாரத்துக்குள் முடிக்க திட்டமிடப்பட்டிருந்த இந்த திட்டம் இப்போது ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நிறைவடைய உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கை மற்றும் இலங்கை துறைமுக அதிகார சபையின் தற்போதைய செயல்திறன் குறித்து விவாதிக்க வைத்தியர் நிஷாந்த சமரவீர தலைமையில் நடைபெற்ற பொது நிர்வாக குழுவின் சமீபத்திய கூட்டத்தில் இந்த பிரச்சினை எழுந்தது. இருப்பினும் ஒப்பந்ததாரியின் பெயரை குறிப்பிடுவதையும் தாமதத்திற்கான குறிப்பிட்ட காரணங்களை குறிப்பிடுவதையும் நாடாளுமன்றம் தவிர்த்துள்ளது. ஐநூற்று நாற்பத்தெட்டு நாட்கள் தாமதம் காரணமாக ஒப்பந்ததாரர் ரூபாய் நாலாயிரத்து இருநூற்று இருபத்தேழு மில்லியன் இழப்பீடு கோரியதை சுட்டிக்காட்டிய வைத்தியர் சமரவீர அனைத்து தொடர்புடைய விவரங்களையும் உள்ளடக்கிய ஒரு விரிவான அறிக்கையை குழுவிடம் சமர்ப்பிக்குமாறு அழைப்பு விடுத்துள்ளார். செப்டம்பர் பத்து மற்றும் நவம்பர் பதிமூன்று ஆகிய தினங்களில் எஸ் எல் பி ஏயின் செயல்திறனை கோப் ஆய்வு செய்தது. கோப் உறுப்பினர்களான Dayasiri Jayasekara, S M Marikar, Sujeewa Senasinghe, Pathmanathan Sathiyalingam, S Sri Bhavanandaraja, lieutenant commander Prageeth Maduranga, Thilina Samarakoon, Samanmali Rajapaksa, Sanmali Rajapaksa. November பதிமூன்று அன்று நடைபெற்ற கூட்டத்தில் தினேஷ் ஹேமந்த பங்கேற்றிருந்தார். இந்தியா, ஜப்பான் மற்றும் இலங்கை ஆகிய நாடுகள் இணைந்து துறைமுகத்தை மேம்படுத்தும் முத்தரப்பு ஒப்பந்தத்துக்கு எதிராக S L P P, U N P P மற்றும் என்பிபி ஆகியவற்றுடன் இணைந்து துறைமுக தொழிற்சங்கங்களின் ஆதரவுடன் தொடர்ச்சியான போராட்டங்களை தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டின் பிற்பகுதியில் அரசு நடத்தும் சைனா ஹார்பர் இன்ஜினியரிங் நிறுவனம் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் அரசாங்கத்திடம் ஒப்பந்தத்தை பெற்றது. இந்நிலையில் சீனாவால் நடத்தப்பட்ட ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவில் கட்டப்பட்ட கொழும்பு சர்வதேச கொள்கலன் முனையத்துக்கு அடுத்ததாக அமைந்துள்ள இசிஐ மேம்படுத்துவதற்காக இந்தியா மற்றும் ஜப்பானுடன் கையெழுத்திட்ட ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் அரசாங்கம் முன்னெடுக்க முயற்சித்ததாக வட்டாரங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. அனைத்து அரசாங்க நிறுவனங்கள், பாடசாலைகள் மற்றும் கல்வி நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்களை அமைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தொன் கணக்கிலும் கிலோகிராம் கணக்கிலும் போதைப் பொருட்கள் தொடர்ச்சியாக கைப்பற்றப்பட்டு வரும் நிலையில் போதைப் பொருளை ஒழிக்கும் நோக்குடன் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இது அமைந்துள்ளது. போதைப்பொருள் பழக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு பாவனைக்கான தேவையை முற்றாக நீக்குவதற்கும் இந்த குழு செயற்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் ஊடாக அமைச்சுக்கள், திணைக்களங்கள் மற்றும் அனைத்து அரசு நிறுவனங்களும் ஒரு சுற்றறிக்கை இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சுற்றறிக்கையின்படி ஒவ்வொரு நிறுவன தலைவரும் தமது நிறுவனத்தை போதைப்பொருளற்ற நிறுவனமாக உறுதிப்படுத்துவது கட்டாயமாகும். போதைப்பொருள் கடத்தக்காரர்கள் அல்லது பாவனையாளர்கள் நிறுவனங்களில் இருப்பது கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுத்து அவர்களை காவல்துறையிடம் ஒப்படைக்கும் பொறுப்பு நிறுவன தலைவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதேபோன்று கல்வி அமைச்சின் செயலாளர் ஊடாகவும் இன்று இந்த சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் அனைத்து பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழு அமைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. கூட்டுறவு தேர்தல்களில் தோல்வி ஏற்படுவதால் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசு அஞ்சுகின்றது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷன டி சில்வா தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் சட்டம் இயற்றப்பட்டு கொடுப்பதற்கு நாடாளுமன்றம் தயாராகவே உள்ளது. பழைய முறைமையின் கீழ் தேர்தலை நடத்தலாம். ஆனால் கூட்டுறவு தேர்தலில் தோல்வி ஏற்பட்டதால் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசு அஞ்சுகின்றது என்பதே உண்மை என குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே தேர்தல் முறைமை தொடர்பில் தீர்மானம் எடுக்க வேண்டியது நாடாளுமன்றத்தின் பொறுப்பு என ஜனாதிபதி anura kumara dissanayake தனது வரவு செலவு திட்ட உரையில் வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மக்கள் மத்தியில் இனவாத மற்றும் மதவாத பிரச்சினைகளை கொண்டுவர முயற்சிப்பவர்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கடத்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர தெரிவித்துள்ளார்.
கொழும்பு தாமரை கோபுரத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அமைச்சர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை கடற்கரை பகுதியில் சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்ட பௌத்த வணக்க ஸ்தலத்தில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை நீண்ட நேர போராட்டத்தின் பின்னர் அங்கிருந்து அகற்றப்பட்டது. நாட்டின் சில இனவாத மதவாத பிசாசுகள் உள்ளனர். இவர்கள்தான் இதனை செய்கின்றார்கள். மக்கள் மத்தியில் இனவாத மற்றும் மதவாத பிரச்சினைகளை கொண்டுவர முயற்சிப்பவர்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் சட்டவிரோதமான செயல்பாடுகளில் ஈடுபடும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியா மதீனா அருகே மக்காவுக்கு புனித பயணம் சென்ற பயணிகளை ஏற்றி சென்ற பேருந்து ஒன்று டீசல் தாங்கியுடன் மோதியதால் குறைந்தது நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது.
இறந்தவர்களில் பலர் இந்தியர்கள் என்று சவுதி அரேபியா ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. முஃப்ரிஹாத் அருகே இன்று அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் இந்த விபத்து நடந்தபோது பேருந்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்று கொண்டிருந்தது என்று கூறப்படுகின்றது. பேருந்தில் இருந்த பெரும்பாலான பயணிகள் தெலுங்கானாவின் ஹைதராபாத்தைச் சேர்ந்தவர்கள் என்று அந்த செய்தி தெரிவிக்கின்றது. விபத்தின் போது பல பயணிகள் தூங்கிக் கொண்டிருந்ததாகவும் மோதலுக்கு பிறகு பேருந்து தீப்பிடித்து எரிந்தபோது அவர்கள் தப்பிக்க வாய்ப்பில்லை என்று கூறப்படுகின்றது. பலியானவர்களில் குறைந்தது பதினோரு பெண்களும் பத்து குழந்தைகளும் அடங்குவதாக கூறப்பட்ட போது இந்த தகவல்கள் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. காயமடைந்தவர்கள் சிலர் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கலாம்.